أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. ஐந்து நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. சாதி இப்னு அபி வக்காஸ் ரலி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மாராயணம் கூறிய பத்து சொர்க்கவாசல்களில் இவர்களும் ஒருவர். இவர்களின் அசல் பெயர் சாதி இப்னு மாலிக் குறைஷி என்பதாகும். இவர் தனது பதினேழாவது வயதில் இஸ்லாத்தை ஏற்றார். இஸ்லாத்தை ஏற்றவர் இவர் ஏழாவது சஹாபியாவார். இவர் அம்பு எய்வதில் முதன்மையானவர். இவர்களின் ஒவ்வொரு துவாவும் அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். அன்னலாருடன் எல்லா போர்களிலும் கலந்து கொண்டார். இறைவழியில் ஏராளமான துன்பங்களை அனுபவித்தார். இவர் மேலும் கூறுவதாவது, நாங்கள் உணவின்றி கருவேல மரத்தின் பழத்தையும் இலையையும் சாப்பிட்ட நிலையில் அன்னலாருக்கு ஆதரவு அளித்து வந்தோம். இரண்டு. அன்னலாரின் அற்புதம். ஊமையன் பேசுதல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரு சமூகத்திற்கு பிறவி ஊமைய பையன் கொண்டு வந்து வரப்பட்டான். அவர்களிடம் அன்னலார் நான் யார் என கேட்டார்கள். அந்த பையன் தாங்கள் அல்லாஹ்வின் திருத்தூதர் என்று சொன்னான். அப்போதிலிருந்து அவனுக்கு பேச்சு வந்தது. மூன்று. ஒரு ஃபர்லை பற்றி. கணவன் சொத்தில் மனைவிக்கு பங்கு. அல்லாஹ் கூறுகிறான், உங்களுக்கு பிள்ளைகள் இல்லாதிருப்பதில் நீங்கள் விற்று சென்ற சொத்தில், அதாவது உங்கள் மனைவிக்கு கால் பாகம்தான். உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் அப்பொழுது உங்கள் மனைவிக்கு நீங்கள் விற்று சென்ற சொத்தில் எட்டில் ஒரு பாகம்தான். அதுவும் நீங்கள் செய்திருக்கும் மரண சாசனத்தையும் கடனையும் நிறைவேற்றிய பின்னரே. விளக்கம்: கணவன் இறந்த பிறகு அவளுக்கு குழந்தைகள் இல்லாதிருப்பதில் மனைவிக்கு கணவனின் சொத்தில் கால் பாகம் தர வேண்டும். குழந்தைகள் எதுவும் இருந்தால் எட்டில் ஒரு பாகம் தருவது அவசியமாகும். நான்கு. ஒரு சுன்னத்தை பற்றி. சாப்பிடுவதற்கு முன் ஓதும் துவா. சாப்பிட ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லாஹ் என்று கூற வேண்டும். அவ்வாறு கூற மறந்துவிட்டால் சாப்பாட்டின் இடையில் பிஸ்மில்லாஹி அவ்வலகு வாஹிரகு என்று கூற வேண்டும். பொருள்: இதன் ஆரம்பத்திலும் இறுதியிலும் அல்லாஹ்வின் பெயரால் சாப்பிடுகிறேன். ஐந்து. ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. தூங்கும் முன் காஃபிர் சூரா ஓதுக. எவர் இரு தூங்குவதற்கு முன் காஃபிர் சூராவை முழுமையாக ஓதுவாரோ அவர் இணை வைப்பதை விட்டு நீங்கப்படுவார் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆறு. ஒரு பாவத்தை பற்றி. போர் பிரகடனம். அல்லாஹ் கூறுகிறான், வட்டி வாங்குவதை நீங்கள் விடாவிட்டால் அல்லாஹ்விலிருந்து அல்லாஹ்வின் தூதர்களிடமிருந்து நீங்கள் போர் செய்ய அறிவித்து விட்டீர்கள். எனவே முஸ்லிம்கள் வட்டியை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏழு. உலகத்தை பற்றி. உலகை விட மறுமை மேலானது. அல்லாஹ் கூறுகிறான், உலக வாழ்க்கை வீணும் விளையாட்டும் இன்றி வேறில்லை. அல்லாஹ் அஞ்சுபவர்களுக்கு நிச்சயமாக மறுமையின் வீடே மேலா மிகவும் மேலானதாகும். எட்டு. மறுமையை பற்றி.
கௌரவமான சுவனவாசி. சுவனவாசிகளின் காலையிலும் மாலையிலும் அல்லாஹ் தஸ்பீ செய்பவரே மிகவும் கௌரவமானவர் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஒன்பது. நபி வழி மருத்துவம். அத்திப்பழம். மூ மூலம் மற்றும் மூட்டு வலியை நீக்கி அத்திப்பழம் சாப்பிடுங்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். பத்து. அண்ணலாரின் அறிவுரை. நடைபாதையில் கடமை நடைபாதையில் அமராதீர்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதற்கு, இறையின் தூதரே, அமருவது எங்களுக்கு அவசியமின்றே என்று சஹாபாக்கள் கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சரி, உட்காருங்கள், ஆனால் நடைபாதையில் கடமைகளை நிறைவேற்றுங்கள் என்றார்கள். அது என்ன கடமைகள் என்று சஹாபாக்கள் வினை வினவியதற்கு, பார்வையை தாழ்த்துவதும், இடையூறு தரும் பொருட்களை பார்வையிலிருந்து அகற்றுவதும், சலாமிற்கு பதில் கூறுவதும், மக்களுக்கு நன்மையை ஏவி தீமையை தடுப்பதும் என்று பதிலளித்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.